வினா எண் 225 மாண்புமிகு உறுப்பினர் SP Venkateswaran, மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்கள் அனுமதியோடு திருத்திய விடையை அளிக்க விரும்புகிறேன். தருமபுரி மாவட்டத்தில் அரூர் மற்றும் நரிப்பள்ளியில் 11/3/2025 அன்று நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு தற்போது நெல் கொள்முதல் அங்கே செய்யப்படுகிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டிலே தருமபுரி மாவட்டத்தில் தான் அதிகமான நெல் அரவை ஆலைகள் இருக்கிறது. உண்மையில் மாண்புமிகு உறுப்பினர்கள் சொன்னது உண்மை. எனவே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அந்த நெல் கொள்முதல் அரவை நிலையங்களுக்கு போதுமான நெல்கள் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட, கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 24 லட்சம் மெட்ரிக் டன், இந்த ஆண்டு 32 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு இன்னும் ஆகஸ்ட் வரை நெல் கொள்முதல் செய்கின்ற பருவம் இருக்கிறது. குறிப்பாக மாண்புமிகு உறுப்பினர் வைத்திருக்கின்ற கோரிக்கையை நிறைவேற்றும் வண்ணமாக தருமபுரி மாவட்டத்துக்கு கூடுதலாக அந்த அரவையாளர்களுக்கெல்லாம் நெல் கொள்முதல் நெல் வேண்டிய நெல்லை அனுப்புவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே மாதிரி இங்கே கேழ்வரகை பற்றி மாண்புமிகு உறுப்பினர்கள் சொன்னார்கள். குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற முன்பு இன்றைக்கி கேழ்வரகுக்கு கடந்த காலத்தில் விவசாயிகளிடத்திலிருந்து 26 ரூபாய் 27 ரூபாய்க்கு தான் வாங்கினாங்க. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற முன்பு இதுவரை தமிழ்நாட்டிலே 4311 டன் கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட்டு 2227 விவசாயிகளுக்கு 17 கோடி 30 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. தருமபுரி மாவட்டத்தில் 2024-25 சுமார் 134 விவசாயிகளிடமிருந்து 165 கோடியே 75 லட்சத்திலே மெட்ரிக் டன் 165 75 மெட்ரிக் டன் கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட்டு 71,10,000 விவசாயிகள் வங்கிக் கணக்கில் வர வைக்கப்பட்டிருக்கிறது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் 829 விவசாயிகளிடமிருந்து 1908 மெட்ரிக் டன் கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட்டு 8,18,60,000 ரூபாய் விவசாயிகள் வங்கிக் கணக்கிலே வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு உறுப்பினர்கள் சொன்ன கோரிக்கை கண்டிப்பாக வருகின்ற காலத்திலே அரசு கண்டிப்பாக நிறைவேற்றும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் ஒரு பட்டியலே சொல்லியிருக்கார், பகுதி நேர கடைகளை பிரித்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கார். கண்டிப்பாக எங்கள் துறையினுடைய அதிகாரிகளை அங்கே அனுப்பி விரைவிலே தகுதி இருக்கின்ற அத்தனை கடைகளும் பகுதி நேர கடைகளாக மாவட்ட ஆட்சித்தலைவரே அதை பிரித்து தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது இல்லை என்றால் எங்கள் துறைக்கு சென்னைக்கு தலைமை தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பினால் அதை உடனடியாக அது தகுதி இருக்கின்ற பட்சத்திலே கண்டிப்பாக அந்த பகுதி நேர கடைகள் பிரித்து தரப்படும். அதே மாதிரி ரேஷன் கடைக்கு முன்னாடி வெயில் காலத்திலே மழை காலத்திலே மக்கள் வந்து நின்னா வெயில் மழையில் நனைகிறாங்கன்னு சொன்னாங்க. ஏற்கனவே எங்கள் துறையின் சார்பாக இந்த ஆண்டு அனைத்து, அதாவது தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்துக்கு சொந்தமான இடங்களெல்லாம் மரங்கள் நடவும்னு சொல்லி முடிவு பண்ணி மரங்கள் நட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனங்களையும் மரம் நட்டுக்கிட்டு இருக்கிறேன். மாண்பு கூட்டுறவுத்துறை அமைச்சரோடு கலந்து அனைத்து நியாய விலைக் கடையிலும் அந்த மரம் நடுகின்ற பணியும் சரி, மாண்பு முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அந்த நியாய விலைக் கடைகளுக்கு முன்பாக கூரைகள் அல்லது நல்ல எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கின்ற வகையில் தகடுகளுடன் கூடிய கூரை அமைப்பதற்கு அரசு விரைவிலே நடவடிக்கை எடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.